வீரத்திற்கும் துணிவிற்கும் அர்ஜுனன் அடையாளமாவான் ராஜகுமாரி.
மகாபாரதத்தில் அர்ஜுனன் ஏன் துரோணாச்சாரியாரின் விருப்பமான சீடன் என்பது தெரியுமா? பிரகாசமான ஒரு காலை வேளையில் வில் மற்றும் அம்புகளுடன் வனப்பகுதியில் இளைஞர்கள் பலர் திரண்டனர். ஆனால் இவர்கள் எல்லாம் சாதாரண இளைஞர்கள் அல்ல. இவர்கள்தான் ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும். இந்த ஐந்து பாண்டவர்களும் நூறு கௌரவர்களும் உறவினர்களாவார்கள். அவர்கள் சிறுவர்களாக இருக்கும் போதே அவர்களுக்கான பகை கொழுந்து எரிந்தது. இந்த சிறுவர்கள்தான் பலம் மிக்க ஆண்களாக வளர்ந்து வந்தார்கள். ஐந்து பாண்டவர்களும் கடவுள்களின் பிள்ளைகள் வேறு. mahabharatham மற்றும் ராமாயணத்தில் உள்ள உண்மை, ஆஞ்சநேயரும் பீமனும் சகோதரர்களாம். அக்காலத்தில் இருந்த பிராமண வீரர்களில் ஒருவராக விளங்கியவர்தான் துரோணாச்சாரியார். பரசுராமனிடமிருந்து சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பற்றிய ரகசியங்களை எல்லாம் கற்று வைத்திருந்தார். தன் மைத்துனரான கிருபாச்சாரியாவை சந்திக்க இவர் அஸ்தினாபுரம் வந்திருந்த போது தன் பொறுப்பில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் கவனித்து வந்தார் பீஷ்மர். அவர்களுக்கு ஆயுதம் ஏந்திய பயிற்சிகளை அளிக்குமாறு துரோணாச்சாரியாரிடம் பீஷ்மர் கேட்டுக்கொண்டார். பாண்டவர்களின் விருப்பம், பாண்டவர்களும் கௌரவர்களும் எதையும் வேகமாக கற்றுக்கொள்வதால் பல்வேறு திறன்களை சீக்கிரமாகவே கற்றுக்கொண்டனர். அனைத்து இளவரசர்களும் ஆயுதங்கள் பயன்படுத்துவதை பழகிய போது ஒவ்வொருவருக்கும் தங்களுக்கென பிடித்த ஒன்று இருந்தது. துரியோதனனுக்கும் பீமனுக்கும் கததின் மீது ஈடுபாடு. யுதிஷ்டருக்கோ ஈட்டி என்றால் பிரியம், அர்ஜுனனுக்கோ வில்லும் அம்பும் என்றால் இஷ்டம், இரட்டையர்களான நகுலன் மற்றும் சகாதேவனுக்கோ வாள் என்றால் பிரியம். நடுநிலை ஆசான் துரோணாச்சாரியாரு நடுநிலையான ஆசானாக இருந்து அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரி தான் நடத்தினார். ஆனாலும் அர்ஜுனனால் அதுமாக ஈர்க்கப்பட்டார். வில்வித்தையில் சிறந்தவனாக மட்டுமல்லாது மிகுந்த கவனத்துடனும் உற்சாகத்துடனும் இயக்கத்தக்க வகையில் இருந்தான் அர்ஜுனன். துரோணாச்சாரியாரை தவறாக நினைத்த மற்ற மாணவர்கள் இருப்பினும் இவருடைய இந்த வியப்பை கண்ட கௌரவர்கள் ஒரு பட்சமாக நடந்து கொள்கிற என தவறுதலாக எடுத்துக்கொண்டனர். அதனால் அதனை பற்றி தொடர்ச்சியாக குறை கூறியே வந்தனர். அர்ஜுனனின் தனித்துவமான ஆற்றலை மற்ற மாணவர்களின் மத்தியில் எடுத்துக்காட்ட நினைத்தார். துரோணாச்சாரியார் வைத்த சோதனை அனைத்து மாணவர்களையும் ஆசிரமத்திற்கு வெளியே அழைத்தார். அதன் கண்கள் மட்டும் அடர்த்தியான நிறத்தில் வர்ணம் பூசப்பட்டிருந்தது. அனைத்து மாணவர்களையும் பார்த்து, இளவரசர்களே, ஒரு வீரனுக்கு தேவையான பல்வேறு வித்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு விட்டீர்கள். இப்போது பரீட்சைக்கான நேரம் வந்துவிட்டது. இப்போது வில்வித்தையில் உங்களது திறனை நீங்கள் காட்ட வேண்டும். அதோ அந்த மரத்தின் மீது கந்தல் கணக்கு மட்டும் வர்ணம் பூசப்பட்ட ஒரு மரப்பறவையை வைத்துள்ளேன். அதை குறிவைத்து அதன் கண்ணை தாக்க வேண்டும்.
என கூறினார். யுதிஷ்டர் முதலில் அழைக்கப்பட்டது. பறவையை குறிவைக்கும்படி அவனிடம் துரோணாச்சாரியார் கூறினார். ஆனால் அம்பை விடுவதற்கு முன் தன் கேள்விக்கு பதிலளிக்க கூறினார். யுதிஷ்டரா தயாரான போது, யுதிஷ்டிரா, உன் கண்களுக்கு என்ன தெரிகிறது என கூற முடியுமா என துரோணாச்சாரியா கேட்டார். எனக்கு பறவை, மரம், மரத்தில் உள்ள பழங்கள் மற்றும் இன்னும் அதிகமான பறவைகள் தெரிகிறது என யுதிஷ்டிரா துரோணாச்சாரியாரிடம் கூறினான். வில்லையும் அம்பையும் வைத்துவிட்டு போக சொன்னார். ஆச்சரியமடைந்த யுதிஷ்டிரா குருவின் சொல்லை மதித்து அவர் சொன்னபடி செய்தான். துரியோதனன் அடுத்தது துரியோதனின் முறை. அவனிடமும் அதே கேள்வியை கேட்டார். அதற்கு அவனோ, குருதேவா, எனக்கு பறவை, மரம், இலைகள், பழங்கள் மற்றும் பறவை தெரிகிறது என கூறினான். ஆனால் அவன் வாக்கியத்தை அவன் முடிப்பதற்குள்ளேயே நீ போகலாம் என துரோணாச்சாரியா கூறினார். கோபமடைந்த துரியோதனன் அம்பையும் வில்லையும் தரையில் தூக்கி எறிந்துவிட்டுச் சென்றான். பீமன் அடுத்தது பீமனின் முறை. மறுபடியும் அவனிடம் அதே கேள்வியை கேட்டார் துரோணாச்சாரியார். குருதேவா, எனக்கு பறவை, மரம், பழங்கள் என அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனை தடுத்து நிறுத்தி ஓரமாக நிறக் சொன்னார். நகுலன் மற்றும் சகாதேவன் அடுத்தது இரட்டையர்களின் முறை. அவர்களுக்கும் அதே கேள்வி கேட்கப்பட்டபோது எனக்கு மக்கள், மரங்கள் மற்றும் பறவை தெரிகிறது என நகுலன் கூறினான். சகாதேவனோ எனக்கு பறவை, பழங்கள் மற்றும் மரம் தெரிகிறது என கூறினான். அவர்களையும் போக சொன்னார். அர்ஜுனன் கடைசியாக வந்தது அர்ஜுனன். அர்ஜுனன் தயாரான போது, அர்ஜுனா, உனக்கு என்ன தெரிகிறது என அவனிடம் துரோணாச்சாரியார் கேட்டார். குருதேவா, எனக்கு பறவையின் கண்கள் மட்டுமே தெரிகிறது, வேறு எதுவும் தெரியவில்லை என கூறினார். அம்பை விடு என புன்னகையுடன் துரோணாச்சாரியார் கூறினார். குறியை பார்த்த அர்ஜுனன் அம்பை செலுத்தினான். அர்ஜுனன் சிறந்த மாணவன். மற்ற இளவரசர்களிடம் திரும்பிய துரோணாச்சாரியா, இந்த சோதனையின் நோக்கம் உங்களுக்கு புரிந்ததா? ஒன்றை குறிவைக்கும் போது குறியை தவிர நீங்கள் வேறு எதையும் கவனிக்கக் கூடாது. தீவிரமான கவனம் இருந்தால் மட்டுமே உங்களால் குறியை தவறவிட முடியாது. உங்களுக்கு மரம், இலைகள் மற்றும் மக்கள் மட்டுமே தெரிந்தனர். அதற்கு காரணம் உங்களுக்கு கொடுத்த வேலையில் உங்களுக்கு கவனம் இல்லை. அர்ஜுனன் மட்டுமே சரியாக கவனம் செலுத்தினான். இப்போது புரிகிறதா அர்ஜுனன் ஏன் சிறந்த மாணவன் என்று என கேட்டார். துரோணாச்சாரியாவின் சோதனை கௌரவர்களை அமைதியாக்கியது. அர்ஜுனன் உண்மையிலேயே சிறந்த மாணவன்தான் என அனைவருக்கும் புரிந்தது. அர்ஜுனனின் சிறப்பை கூறும் மற்றொரு கதை, அர்ஜுனனின் விடாமுயற்சியை எடுத்துக்கூட மற்றொரு கதையும் கூட உள்ளது. சாப்பாட்டு ராமன் நாள் முழுவதும் தின்று கொண்டே இருந்தான். அப்படி எருவவன் மீண்டும் உண்ணத் தொடங்கி விடுவான். ஒரு நாள் பாதி இரவில் விழித்துக் கொண்ட அர்ஜுனன் இதனை கண்டான். கடும் இருட்டில் கூட பீமன சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். இருட்டில் வில்வித்தையை கத்த அர்ஜுனன் எப்படி இருட்டில் உண்ண முடிகிறது? முதலில் தன் சகோதரனை பார்த்து அவன் ஆச்சரியமடைந்தாலும் ஒளித்தை கூட கண்களுக்கு பழக்கப்படுத்தி விடலாம் என்பதை புரிந்து கொண்டான். அதனால் தன் வில்வித்தையை இரவிலும் பயிற்சி எடுக்கலாம் என்பதையும் புரிந்து கொண்டான். உடனே பயிற்சியையும் தொடங்கிவிட்டான். இருட்டில் வில்லையும் அம்பையும் பயன்படுத்துவது சுலபமல்ல. அதேபோல் இலக்கை குறிப்பார்த்து அடிப்பது இன்னும் கஷ்டமாக இருந்தது.
இருப்பினும் தன் விடாமுயற்சி மற்றும் சிரத்தையால் இந்த கலையையும் கூட அர்ஜுனன் கற்றுக்கொண்டான். பகல் நேரத்தைப் போலவே இரவு நேரத்திலும் வில்லையும் அம்பையும் திறமையாக பயன்படுத்தும் சிலரில் அர்ஜுனனும் ஒருவனாவான்.